Hi friends, welcome to Kamala Fancy. இப்போ நம்ம சூப்பரான மிக்சர் கலெக்ஷன்ஸாக பார்க்க போகிறோம். செயின், அப்புறம் வந்து ஸ்டெட் கலெக்ஷன்ஸ், அப்புறம் வந்து பேங்கிள் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை வாட்ச் பண்ணுறவங்க லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கீழே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்க சிம்பலை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோக்கான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடனே வந்தடையும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோக்கான கிவ்வே கிஃப்ட் பார்த்திங்கன்னா இந்த மாடல் தாங்க. இது வந்து பிரேஸ்லெட் மாடல். இதை நீங்கள் ரேட்டுக்கு வேணுனாலும் வாங்கிக்கலாம். இந்த கிவ்வே கிஃப்ட்டுக்கு கலந்துக்கிறதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா, லைக் பண்ணிவிட்டு நம்ம வீடியோவை லைக் பண்ணிவிட்டு கமெண்ட் செக்ஷனில் ஒரு கமெண்ட் பண்ணணும். அந்த கமெண்ட்டில் வந்து ஒருத்தவங்கள செலக்ட் பண்ணி இந்த கிஃப்ட் கொடுப்போங்க. இதுக்கு நீங்கள் எல்லாருமே கலந்துக்கலாங்க. நிறைய மாடல்ஸ் இருக்குது, ஒன் பை ஒன்னாக காமிக்கிறேன். ஃபர்ஸ்ட் பார்த்திங்கன்னா சூப்பரான ட்ரெண்டிங்கான முகப்பு செயின் மாடல். இது வந்து முறுக்குலே முகப்பு செயின் மாடல். இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 850. இது 32 இன்ச்சஸ், நல்லா லாங்கில் இருக்கும். இந்த மாடல் வந்து நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இதுலேயே வந்து 24 இன்ச்சும் இருக்குது, 30 இன்ச்சும் இருக்குது. இதோட ப்ரைஸ் வந்து 850. இதோட ப்ரைஸ் வந்து 850. இந்த மாடல் உங்களுக்கு வேணும்னா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பண்ணுங்கள். அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு தாலிக்கொடி மாடல் தான் இதுவும். இதுவுமே நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 750. இதுவும் 32 இன்ச்சஸ் சைஸ் தான், நல்லா லாங்காக இருக்கும். இது நீங்கள் தாராளமாக டெய்லி வேர் பண்ணலாம். இதோட ப்ரைஸ் வந்து 750. 750. ரேட்டோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பண்ணுவோம். அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான குட்டி குட்டி ஸ்டோன் வச்ச ஸ்டெட்டு தான் பார்க்க போகிறோம். சூப்பரான மாடல். இது வந்து ப்ளூ கலரில் சுற்றி ஒயிட் ஸ்டோன் வந்திருக்கு. சரியான கிராண்டான மாடல். இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 250. இந்த மாடல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்கள். அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு பிங்க் கலர் ஸ்டோன் வச்சு மாடல். இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 200. இந்த மாடல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்கள். அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு ஃப்ளவர்லேயே வந்து எல்லோ கலர் ஸ்டோன் வச்ச மாடல், நல்லா கிராண்டாக இருக்குது. இதோட ப்ரைஸும் 250. இந்த மாடல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்கள். அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு ஒயிட் ஸ்டோன் மாடல். இதோட ப்ரைஸ் வந்து 200. இந்த மாடல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்கள். இந்த மாதிரி குட்டி குட்டியாக க்யூட்டாக இருக்க மாடல் வந்து நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அடுத்து பார்த்திங்கன்னா பாலக் டிசைனில் மேங்கோ வச்ச மாடல். இந்த மாடல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்கள். இதோட ப்ரைஸு 200. அடுத்து பார்த்திங்கன்னா ஃப்ளவர் மாடல் ஒயிட் ஸ்டோன் வச்சுருக்கு. இது வந்து 150 இந்த மாடல். அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்டோன் வச்ச மாடல். இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 150. அடுத்து அதிலே வந்து ஒயிட் ஸ்டோனில் வந்து ஓவல் ஷேப்பில் இருக்கிற மாடல். இதோட ப்ரைஸும் 150. அடுத்து வந்து ஃப்ளவர் மாடல் இருக்குது. இதோட ப்ரைஸும் 150. அடுத்து பார்த்திங்கன்னா இதுவும் ஒயிட் ஸ்டோன் தான். இதோட ப்ரைஸும் 150. அடுத்து பார்த்திங்கன்னா இதுவும் வந்து ஒயிட் ஸ்டோன் வச்ச மாடல் தான். இதோட ப்ரைஸும் 150. இந்த க்யூட்டான ஸ்டெட்டு அழகாக இருக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு பேர்ல் வச்ச மாடல். ரெட் கலரில் ஸ்டோன் வச்சு கீழே பேர்ல் வந்திருக்கு. பிங்க் கலர் ஸ்டோன் வச்சு. இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 200. இந்த மாடல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா கீழே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பண்ணுங்கள். அடுத்து பார்த்திங்கன்னா இது வந்து ஃபார்மிங் வந்திருக்கு. ஃபார்மிங்கில் குட்டியாக கிரேப்ஸ் மாடலில் வந்திருக்கு. இதோட ப்ரைஸும் 150. இந்த மாடல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்கள். Thank you friends.